இருக்கு பார்ப்போம் வாங்கோ. மல்லாக்கா படுத்துக்கொண்டு விட்டத்தை பார்க்கறது ஒரு சுகந்தாண்ட மாதிரி.
ஆ ஆ கரெக்டாக.
ஆ, நான் வார நாள் சும்மா அப்படி படுத்து கிடக்கிறார் அடிவட்ட மாடு மாதிரி.
ஓ இப்போ
அப்புறம் இப்போ என்னைய கண்டுட்டு நைஸாக எழும்பி இருக்கு. அது சரி, இது என்ன மன்மதன் சிம்புன்ற இதெல்லாம் விட்டு
என்னையா
ஆ யார் வெட்டி விட்டு?
அங்கே நம்பிட்டான்.
அம்பட்டமா பட்டுறாண்டு எனக்கு தெரியும். எங்கே வெட்டினீங்க? தள்ளுங்க கொஞ்சம் இருப்போம். கிளியராக இருக்கும் மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். சாதிகள் இல்லையடி பாப்பா. அதாவது அந்த மனுஷன் ஏதோ பாப்பாக்களுக்கு மட்டும்தான் சொன்னதுன்று இந்த பீப்பாக்கள் நம்பியிருக்கும் எனக்கு தெரியல. இந்த கர்மம் விழுந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து எனக்கு ஒரு இந்த ஃபாலோவர் தான் அடித்து ஃப்ரான்ஸ்லேருந்து கதைச்சார். அண்ணா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுட்டேன் இந்த இதை பற்றி ஒரு வீடியோ செய்ய சொல்லியேன்னு. நான் உண்மையாக அதை கவனிக்கலை. ஸோ இது வந்து ஒரு மாதமாக இந்த வீடியோ வலைத்தளங்களில் உலாவி வருது. அதாவது இவர் முடிவெட்டின விடயத்தை எவ்வளவு பெருமையாக சொன்னார்ன்றதை நீங்கள் தெரியும். அதாவது இதில் நான் ஒரே ஒரு விடயத்தை புரிய வைக்கவும் அடுத்தது இந்த யூடியூப் சேனலுக்கு விளங்கவும் வேணும். அதாவது எப்படி என்று பார்த்தோம்னா, நாங்கள் உலகத்தில் உள்ள தமிழர்களே, இலங்கை தமிழர்கள், ஏன் ஈழத்தமிழர் சொல்கிறேன்னு உங்களுக்கு பேர்ந்து விளங்கும். இலங்கை தமிழர்கள் முழு தமிழர்களும், அடுத்த மலேசியா தமிழர்களும், அடுத்தது சிங்கப்பூர் தமிழர்களும், அவர்களுக்கு எல்லாருக்கும் இப்போ ஒரே ஒரு துணை என்று பார்த்தா அது தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டும்தான். ஸோ ஏன்னா அவர்களாம் அங்கே அதிகமானார் இருக்கிறார்கள், பெரிய இடத்தையும் வச்சிருக்கிறார்கள், அதாவது நாட் நாட்டின் அளவு. ஸோ அதையும் மீறி அதுக்கு பிறகு இந்த புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள், அதாவது நாங்கள் கர்மங்கள், நாங்கள் கர்மங்கள் உங்கள் உள்ள ஈழத்தமிழரை நம்பித்தான் நாங்கள் வெளியில் இன்னும் பலமாக இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்குன்ற ஒரு அங்கே ஒரு இடம் இடம் இருக்குது, எங்களுக்கு ஒரு இனம் இருக்குது. அதாவது மொத்தமாக நாங்கள் தமிழர் தான். ஆனால் ஈழத்தமிழருக்குன்ற ஒரு தமிழ், அதாவது ஈழத்தமிழருக்குன்ற ஒரு யுத்தம் எல்லாம் நடந்தது உங்களை தான். அப்போ நாங்கள் இந்த புலம்பெயர்ந்த பரதேசிகள் உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் உங்கள் இருந்து கொண்டு பழையபடியே, அதாவது விடுதலை புலிகளுக்கு முன்னால் நடந்த கூத்துக்களை திருப்பி ஆரம்பித்தா உங்களை நம்பி நாங்கள் இருப்பது ஒரு சொட்டு கூட பிரயோசனம் இல்லைன்றது விளங்குது. அதாவது இவர் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாருன்றதுக்காக இவர் போய் சும்மா இருக்கிறவனுக்கு பணத்தை கொடுத்து வீடியோ செய்யணும் என்று அவசியம் இல்லை. ஏன்னா இவருக்கு கிடைக்கிற பணங்கள் வந்து புலம்பெயர்ந்த தேசங்களே தான் கிடைக்கும். அதாவது இங்கே நாங்கள் ஒரு பொலிவால் டீம் ஒன்று உருவாக்குறோம்டா, அந்த பொலிவால் டீமில் நாங்கள் விளையாடுறோம்டா அதில் வந்து எல்லா சாதியும் தான் விளையாடுறோம். அங்கால அஞ்சு பேர் வேறு சாதி, இங்கால அஞ்சு பேர் வேறு சாதி, அப்படி இல்லை. அந்த அஞ்சு பேருக்கே பல சாதி, இந்த அஞ்சு பேருக்கே பல சாதி. அதே மாதிரி மொத்தமாக நாங்கள் ஒரு டீமை விளையாடி அந்த விளையாட்டில் ஏதோ ஒரு கொஞ்சம் பணத்தை சேர்த்து இந்த கர்மங்களுக்கு வீடியோக்காரர், அந்த யூடியூப் வீடியோக்காரருக்கு யாருக்கு அனுப்பி வச்சாலோ இல்லாட்டி யாரோ ஒரு ஆளுக்கு கொடுத்தாலோ இதுவரை என்ன செய்யுதுன்னா அங்கே கொண்டு வசதியான ஆட்களுக்கு முதலாவது கொடுக்குதுவல், அடுத்தது களவெடுக்குதுவல், அதே முறை இப்படி சாதிகளை பற்றி கர்மம் கதைக்குதுவல். ஸோ ஒன்று ஒன்று நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அது எங்களை நீங்கள் எங்கண்ட பணம் உங்கள் வந்து உங்களுக்கு அதை உதவி பணமாக கொடுக்கணுமா இருந்தால் நீங்கள் முதல் ஒழுங்கான வீடியோக்களை செய்யணும். இது ஒரு மாதத்துக்கு முன்னமே இந்த நீங்கள் அந்த முடி, அதாவது இந்த சாதி பேரை சொல்லி இதில் கதைச்சதை எடுக்க சொல்லி பலர் உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நீங்கள் இன்னும் எடுக்கலை. ஏன் எடுக்கலை? உங்களுக்கு வீவர் அதில் வந்துட்டு இல்லாட்டி நீங்கள் அதை சனம் அதை ஷேர் பண்ணிவிட்டு அப்படி இப்படின்னு நீங்கள் எனக்கு யோசிக்கலாம். அதாவது நீங்கள் இப்போ ஷேர் பண்ணி வச்சுக்கிறது எங்களோட இனத்தை கெடுக்கிறான விடயத்தான். அதாவது சாதியால் பிரிக்கிற இனத்தோட அதை ஷேர் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸோ இனிமேல் உங்களுக்கு இந்த சாதிகள், அதாவது சாதின்னு நான் சொல்லலை, அதாவது இந்த இனம் பார்க்குமா உங்களை? இனிமேல் உங்களுக்கு இந்த இனம் உதவி செய்யுமா? ஏன் அதை நீங்கள் சிந்திக்கிறீங்களா இல்லை? ஸோ தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த வீடியோ போய் சேரும் வரையும் ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனல் இனியும் இந்த வீடியோ எடுக்காட்டி, இந்த வீடியோ இனியும் இந்த யூடியூப் சேனல் எடுக்காட்டி நாங்கள் மொத்த தமிழர்களும் சேர்ந்து இந்த வீடியோவை எடுக்க வைக்கணும். இதுதான் என்ற தாழ்மையான வேண்டுகோள். தம்பி, இந்த வீடியோ செய்கிற தம்பிக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். வீடியோ செய்யுங்க, வேண்டான்னு சொல்லல, கட்டாயம் நிச்சயமாக நீங்கள் பெரிய பெரிய லெவலில் வீடியோ செய்யணும். நான் உங்களுக்கே தெரியும், என்னை பொறுத்தவரையில் ஈழத்தில் திரைப்படம் எடுத்தால் கூட நான் அட்வர்டைசிங் செய்கிறேன் என்றால் அது எனக்கு ஒரு சந்தோஷம். அங்கே இருக்கிறவங்க எப்படியாவது முன்னுக்கு வரணும் என்று. ஏன்னா நாங்கள்லாம் பரதேசியாக வெளியில் வந்து அலைஞ்சு கொண்டிருக்கிறோம். அங்கே எங்களுக்கு இன்னும் ஒரு பலம் வேணும் என்றது என்ற ஒரு தனிப்பட்ட கொள்கை, அதாவது ஆசை. ஸோ அப்படி கொத்த நிலையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ செய்யுங்க, வேண்டான்னு சொல்லல, இந்த ஒரு வீடியோவை எடுங்க. இது இப்படியான வீடியோக்களை இனிமேல் செய்யாதீங்க. முடிஞ்சால் நீங்கள் இதை கதைச்சதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டீங்களாண்டா உங்களோட வீடியோவும் உங்களோட யூடியூப் சேனலுக்கும் சல்யூட். நான் நீங்கள் அப்படி மன்னிச்சு மன்னிப்பு கேட்டேன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் கேள்விப்பட்டால் கூட அடுத்த முறை உங்களோட யூடியூப் சேனலுக்கு நானே இதில் அட்வர்டைசிங் செய்வேன். ஸோ தயவுசெய்து சாதிகள் இனி வேண்டாம். எங்களுக்கு மக்களாக நாங்கள் தமிழராக உண்டா வாழ்ந்தால் மட்டும் போதும். ஏனெண்டா நாங்கள் புலம்பெயர்ந்தவர்கள் இப்போ ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இனி உங்கள் வந்து வாழ போகிறதில்லை, நாங்கள் இங்கேருந்து போய் சேர்ந்துடும். தயவுசெய்து புரிஞ்சிடும், புரிஞ்சு கொள்ளுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் இன்னும் உங்கள் உள்ள ஈழத்தமிழர்களை நம்பித்தான் இருக்கிறார்கள். ஸோ நன்றி, வணக்கம்.